அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஸய்யிதுனா அபூ அய்யூபுல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு. அபூ அய்யூபுல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு வந்தபோது என்னுடைய வீட்டிலேயே தங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழ்த்தளத்திலும் நாங்கள் மேல்தளத்திலும் தங்கியிருந்தோம். ஒரு இரவில் நான் உணர்வு பெற்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைக்கு மேலே நடமாடுவதா என்று சொல்லிக்கொண்டு தலைக்கு நேரான பகுதியிலே இருந்து விலகி மற்றொரு பகுதியிலே நானும் என்னுடைய வீட்டாரும் அன்றைய இரவை கழித்தோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹுடைய தூதரே, கீழ்த்தளம்தான் வசதியானது, எனவே நீங்கள் மேல்தளத்திலே தங்கிக் கொள்ளுங்கள் என்று நான் சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கீழ்த்தளத்தில் இருப்பதுதான் எனக்கு வசதியானது என்று சொன்னார்கள். இருந்தபோதிலும் நான் கேட்டுக்கொண்டதனுடைய அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல்தளத்திற்கு தன்னுடைய இருப்பை மாற்றிக்கொண்டார்கள். அவர்களுக்காக வேண்டி ஏதாவது உணவு கொண்டு போய் கொடுத்தால் அந்த உணவிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விரல் எங்கு பட்டிருக்கின்றனவோ அந்த இடத்தை கேட்டு அவர்களுடைய விரல் பட்ட இடத்தை கண்டறிந்து அந்த இடத்தில் நான் சாப்பிடுவேன். இப்படி எங்களுடைய மதீனாவுடைய வாழ்வியல் அமையப்பெற்றது என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 4174 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபு அய்யூபுல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீடு இரண்டு அடுக்குகளுடன் அமைந்த எளிய மணல் வீடு. மேல்தளத்தில் இருந்த தங்களுடைய உடைமைகளையெல்லாம் கிடுகிடுவென கீழ்த்தளத்தில் நகர்த்தி அல்லாஹுடைய தூதரை மேல்தளத்தில் தங்கிக் கொண்டு இருப்பதற்கு அவர்கள் உபசரித்தார்கள். அபு அய்யூப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாம் வரும்போதும் போகும்போதும் வீட்டின் உரிமையாளரை தாண்டி கொண்டு செல்வது அவர்களுக்கு இடையூறாக இருக்குமே என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோசித்து அவர்கள் கீழே இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். ஆனால் சூழ்நிலை மாறிவிட்டது.
இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை அன்சாரி குலத்தை சார்ந்த அபு அய்யூப் அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள். ஹஸ்ரஜ் என்ற கோத்திரத்தின் பனு நஜ்ஜார் கிளையை சார்ந்தவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது அவர்களுடைய ஒட்டகம் அபு அய்யூப் அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டின் முன்பு வந்து நின்றது. இதனால் அந்த ஒட்டகம் யாருடைய வீட்டிற்கு அருகாமையிலே போய் நிற்கிறதோ அங்குதான் நான் தங்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முடிவை அறிவித்தார்கள். பனு நஜ்ஜாரை சேர்ந்த ஹாலித் இப்னு ஸைத் இப்னு குலைப் என்கின்ற இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழராக இருந்தார்கள். அபு அய்யூப், அய்யூபுடைய தந்தை என்று அழைக்கப்பட்டார்கள். மதீனாவில் உள்ள பல அன்சாரிகள் எதிர்பார்த்த மிகப்பெரிய பாக்கியத்தை இந்த நபித்தோழர் அடைவதற்கு அல்லாஹு துணை நின்றான் என்று அவர்கள் அதை பெரிய பாக்கியமாக சொல்லிக் கொள்வார்கள் என்பதையும் வரலாற்றினுடைய செய்திகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இந்த அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ர், உஹத், அகல், ஹைபர், மக்கா வெற்றி, பைசாந்திய பேரரசுக்கு எதிரான போர் போன்ற பல முக்கியமான தற்காப்பு யுத்தங்களில் கலந்து கொண்டு பங்கேற்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் 7 மாதங்கள் இவர்களுடைய வீட்டிலே தங்கியிருந்து தன்னுடைய பணியை கவனித்து வந்தார்கள் என்பதும் வரலாற்றிலே உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக பார்க்கப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஸய்யிதுனா அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்வியலில் படிப்பினை பெறுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.